புதுச்சேரியில் நடைபெற்ற ஆபரேஷன் திரிசூலம் திட்டத்தின் கீழ் ஒரே நாளில் 78 ரவுடிகளின் மீது வழக்கு பதியப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் அவர்கள் வீட்டில் ஆயுதங்கள் அல்லது வெடிபொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைத்துள்ளார்களா என்பதை ஆராய்வதற்கும் மாநிலம் முழுவதும் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் கைது செய்யப்பட்ட நிலையில் 3 நபர்கள் மீது ஆயுதம் வைத்திருந்த வழக்கும் 69 நபர்கள் மீது குற்ற தடுப்பு நடவடிக்கையின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பெண் காவலர்களை பணிக்கு பயன்படுத்துவது குறித்து சட்டம் ஒழுங்கு காவல்துறை கூடுதல் இயக்குநர் விளக்க அறிக்கை வெளியிட்டுள்ளார். போக்சோ வழக்குகளில் விரைவான விசாரணை மற்றும் குறிப்பிட்ட நாட்களுக்குள் விசாரணை அறிக்கைகள் தாக்கல் செய்வது உள்ளிட்ட பல விவகாரங்களை பெண் போலீசாரே கையாள்வதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், போராட்டங்கள், முக்கிய பிரமுகர்களின் வருகை போன்ற பாதுகாப்பு பணிகளில் பெண்களின் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துதல் போன்ற முக்கிய பணிகளில் பெண்களே பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சட்ட விதிகளின்படி பெண் குற்றவாளிகளை கைது செய்வது முதல் பெண் சாட்சிகளை விசாரிப்பது வரை பெண் போலீசாரே பயன்படுத்தப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து காவல் நிலையத்திலும் அன்றாட பணிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதே பெண் போலீசார்தான் என்றும், எனவே வழக்கமான முறையில் அவர்கள் பாதுகாப்புக்கு அழைத்து செல்லப்படுவதில்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
பிரபல யூடியூபர் சுதர்சன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது அவரது மனைவி விமலா தேவி வரதட்சணை புகார் அளித்துள்ளார். மதுரை ஒத்தக்கடையைச் சேர்ந்த சுதர்சன் கடந்த ஆண்டு மருத்துவர் விமலா தேவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது 30 பவுன் நகை, 5 லட்சம் ரொக்கம், 2 லட்சம் மதிப்புள்ள சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த நகை பணத்தை வைத்து சுதர்சன் குடும்பத்தினர் புதிய வீட்டை கட்டிவரும் நிலையில் கடன் சுமையில் இருப்பதாக தெரிகிறது. சுதர்சன் கேட்டுக்கொண்டதால் விமலா தேவியின் பெற்றோர் மேலும் 5 லட்சம் கொடுத்துள்ளனர். இருப்பினும் கூடுதலாக 20 பவுன் நகை கேட்டு சுதர்சன் குடும்பத்தினர் கொடுமை செய்வதாக விமலா தேவி தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் சுதர்சன் மற்றும் குடும்பத்தினர் 5 பேர் மீது வீரபாண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.